தூய ஜான் நியூமன். இவர் பொஹிமியா நாட்டில் 1811ஆம் ஆண்டு மார்ச் 28 பிறந்தார். இவரது தந்தை ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர், தாய் செக் நாட்டை சார்ந்தவர். ஜான் நியூமன் இளம்பா பிலிப் மற்றும் ஆக்னஸ் நியூமனுக்கு பிறந்த 6 பிள்ளைகள் இவர் மூன்றாவது நபராகும். யோவான் நெப்பமுசின் என்னும் புனிதரின் பெயரை தமது மகனுக்கு இவரின் பெற்றோர் சூட்டினார்கள். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது மாதிரி சிறுவனான யோவான் தாயுடன் தவறாமல் கோவிலுக்கு செல்லும் வழக்கத்தையும் அனைத்து ஜெபங்களையும் பொருளுள்ள முறையில் ஜெபிக்கும் பண்பையும் பெற்றிருந்தார். இதனால் 2 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இவருக்கு முதல் நற்கருணையும் உறுதி பூசுதலும் வழங்கப்பட்டது. பீடு சிறுவனாக இருந்தபோது யோவான் பலி பீட உதவி செய்யும் நாட்களில் திருப்பலிக்கு முன்பாக நோன்பிருந்து இறைப்பற்றுடன் பணி செய்தார். தாழ்ச்சியே புனிதத்தின் சிறந்த பண்பு என்பதை தமது சிறு வயது முதலே வாழ்ந்து காட்டினார். வாசிக்க தொடங்கிய நாள் முதலாக நிறைய தேடி வாசிக்கும் ஆர்வம் மிகுந்திருந்த இவரை இவரது அம்மா புத்தக புழு என்றும் புத்தக பைத்தியம் என்றும் கேலி செய்ததாக இவர் குறிப்பிட்டுள்ளார். இளம் வயதிலேயே தனித்திறமைகள் பல பெற்றிருந்தார். பல மொழிகளை கற்றறிந்திருந்தார். 1831 இறை பணிக்காக தன்னை அர்ப்பணிக்க முன்வந்து சார்லஸ் பர்டினாண்ட் பல்கலைக்கழகத்தில் தனது குருத்துவ படிப்பினை நிறைவு செய்தார். சிறப்பாக பயிற்சி பெற்ற இவர் தமது முன்மாதிரியாக வேற்றினத்தவர்களின் திருத்தூதர் புனித பவுல் மற்றும் அவருடைய அயராத நற்செய்தி பணியை நினைவில் ஏற்றிக்கொண்டார். அருள் தந்தை பிரெடரிக் பராக்கா வியபோல்ட் மறைபரப்பு சபையினருக்கு எழுதிய கடிதத்தினாலும் மிகவும் ஈர்க்கப்பட்டார். பயிற்சி முடிந்தவுடன் குருத்துவ திருப்பொழிவுக்கான நாள் குறிக்கப்பட்டது. தனது குருத்துவ படிப்பிற்கு பின் 1835 குருவாக திருநிலைப்படுத்தப்பட இருந்த தருவாயில் அந்நாட்டில் உள்ள ஆயர் போதிய குருக்கள் இருப்பதால் யாரையும் திருநிலைப்படுத்தப்பட போவதில்லை என முடிவெடுத்தார். இவருக்கு ஆங்கிலம் நன்றாக தெரிந்திருந்ததால் நியூயார்க் பேராயர் 1836 இவரை குருவாக திருநிலைப்படுத்தி தமது மறை மாவட்டத்தில் குருவாக்கினார்.
நியூயார்க் மறைமாவட்டத்தில் முதல் பணித்தளமான பஃபலோ சென்றார். அங்கிருந்த அருள் தந்தை அலெக்சாண்டர் பாக்ஸ் நகரம் அல்லது கிராமம் எங்கு வேண்டுமானாலும் பணியாற்றுங்கள் என்று வாய்ப்பளித்தார். யோவான் தூரத்தில் உள்ள கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்கு சென்றார். என் ஆண்டவரே, ஏழ்மையிலும் அறியாமையிலும் உள்ள இளைஞன் நான் உமது மந்தைக்கு ஆயனாக நியமிக்கப்பட்டுள்ளேன். இவையுள் எவையும் தொலைந்து விடாதபடிக்கு அருள் புரியும். அனைவரும் காப்பாற்றப்பட அன்னை மரியா மீது மிகுந்த பற்றுக்கொள்ள நான் மக்களுக்காக வாழவும் தேவையெனில் சாகவும் கற்பியும். அன்னையே, தப்பறைகளை வெற்றி கொண்டவரே, துன்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபித்தருளும். என் இயேசுவே, ஆன்மாக்களை உம்மிடம் கொண்டு வருவதை தவிர இந்த ஏழை படைப்பால் வேறென்ன செய்ய முடியும் என்று ஜெபித்தார். குறைந்த நேரமே தூங்கினார். பல மைல்கள் நடந்து பல்வேறு பண்ணைகளில் உள்ள விசுவாசிகளை சந்தித்தார். அப்பகுதியில் அமெரிக்காவிற்கு புதிதாக குடிபெயர்ந்து வந்த மக்களிடையே அதிகம் பணி செய்தார். இவருக்கு கொடுக்கப்பட்ட பங்கில் பெரும்பாலும் பயணங்கள் அநேகம் மேற்கொண்டு திருப்பலி நிறைவேற்றினார். நோயாளிகளை சந்தித்தார். மறைக்கல்வி சென்ற விடமெல்லாம் போதித்தார். 4 வருடங்களுக்கு பின் ஏழைகளுக்கும் கைவிடப்பட்டோருக்கும் அதிகமாக பணி செய்யும் உலக மீட்பரின் சபையில் சேர்ந்து பணி செய்தார். பின்னர் பிட்ஸ்பர்க், பால்டிமோர் பகுதிகளில் பங்கு குருவாக, மறைப்பணியாளராக பல இடங்களில் பணி செய்தார். இவர் ஆற்றலோடும் வல்லமையோடும் முழு ஈடுபாட்டுடனும் செய்த பணிகளால் 1852ஆம் ஆண்டில் பிலடெல்பியா மாகாணத்தின் முதல் ஆயராக 41 வயதில் நியமிக்கப்பட்டார். முதல் பணியாக அநேகமாக எல்லா பங்குகளிலும் பங்கு பள்ளிக்கூடங்களையும் உருவாக்கினார். மிக குறைந்த காலத்தில் 100 ஆலயங்களையும் 80 பள்ளிகளையும் தமது மறை மாவட்டத்தில் நிறுவினார். அனைத்து கத்தோலிக்க பள்ளிகளையும் ஒருங்கிணைத்தார். ஏழை மக்கள் மீது பரிவிரக்கம் நேசமும் கொண்டிருந்தார். புதிதாக அமெரிக்காவில் குடியேறியவர்களுக்கு வேண்டிய அடிப்படை உதவிகள் செய்தார். அதற்காக பல மொழிகளை கற்றுத் தெரிந்திருந்தார். மறை மாவட்டத்தில் அநேக சமூக சேவை நிறுவனங்களை நிறுவினார். தானும் எளிமையாக வாழ கற்றுக்கொண்டார். 1860 ஜனவரி 5ஆம் நாள் இறைவனடி சேர்ந்தார். திருத்தந்தை 15ஆம் பெனடிக்ட் 1921 வணக்கத்துக்குரியவராக அறிவித்தார். திருத்தந்தை 6ஆம் பவுல் ஜூன் 19, 1977 புனிதர் நிலைக்கு உயர்த்தினார். புனித யோவான் நெப்பமுசீன் நியூமன் புனிதர் பட்டம் பெற்ற முதல் அமெரிக்கர் மற்றும் முதல் அமெரிக்க ஆயர் ஆவார். இவரது நினைவு நாள் ஜனவரி 5 ஆகும்.
ஜெபம். என்றும் எம்மை அரவணைத்து காத்து நடத்தும் இறைவாம், இறைவன் தனக்கு வழங்கிய அத்தனை திறமைகளையும் இறைப்பணிக்காக அர்ப்பணித்த இப்புனிதரைப் போன்று எங்களுக்கு நீர் வழங்கிய அனைத்து கொடைகளும் உமது மறைபரப்பு பணிக்காக அர்ப்பணித்து வாழ கிருபை செய்யும். ஆமேன். தூய ஜான் நியூமன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.